தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு பணமழை பொழியக்கூடிய நிகழ்வுகளாக எவையெல்லாம் அமைகின்றது என்று பார்ப்போம். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதியன்று செவ்வாய்க்கிழமையில் சதுர்த்தி திதியில் சதயம் நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் புரட்டாசி மாதம் பிறக்கின்றது. இந்த புரட்டாசி மாதம் துவங்கிய சில தினங்களிலேயே சுக்கிரப்பெயர்ச்சி புதன் பெயர்ச்சி என இரண்டு முக்கியமான கிரகப்பெயர்ச்சிகளும் நடைபெறுகிறது. அதிலும் குறிப்பாக சுக்கிர பகவான் நீச்சம் நிவர்த்தி பெற்று ஆட்சி பலம் பெறுகிறார். இதைவிட மிகவும் பலமாக புத்திக்கு அதிபதியாக கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஆட்சி பலம் பெறுவதோடு மட்டுமில்லாமல் உச்சமும் பெற்று சஞ்சரிக்கிறார். இந்த இரண்டு முக்கியமான கிரகங்களின் மாற்றங்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் மிகப்பெரிய அளவிலான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்துகிறது. எனவேதான் பல்வேறு விதங்களான சிரமங்கள் தடைகள் நீங்கி நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் மனமகிழ்ச்சியும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான யோகங்கள் பல்வேறு வழிகளில் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு ஆறில் வக்ரநிலை பெறுவதால் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய யோகங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் சூரிய பகவானும் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான கர்மஸ்தானத்தை பலப்படுத்துவதால் பல்வேறு விதங்களில் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அவற்றில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். குடும்பத்தில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற பல சுப நிகழ்வுகளை தடையில்லாமல் இனிதாக நடத்தலாம். வளைகாப்பு, குழந்தை பாக்கியம், காதுகுத்து, புதுமனை புகுவிழா, புதுகடை திறப்பு விழா என பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளை அடுக்கடுக்காக இந்த புரட்டாசி மாதத்தில் மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. பல்வேறு விதங்களான சிரமங்கள் சங்கடங்கள் விலகி இந்த மாதத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிக சிறப்பாக குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். உறவுகள் பலப்படக்கூடிய மிகச்சிறந்த இனிதான காலகட்டமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் பலமாக கிடைக்கிறது. எனவே பல்வேறு விதங்களான தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் தடைகள் நீங்கி இந்த மாதத்தில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்கள் இல்லத்தில் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற மன சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருக்கின்ற கருத்து வேறுபாடுகள் கசப்பான நிகழ்வுகள் நீங்கி ஒற்றுமையை இனிதாக நிறைந்து பெறக்கூடிய மிகச்சிறந்த மாதமாக அமைகிறது என்பதில் கருத்து வேறுபாடுகளே இல்லை. பல்வேறு விதங்களான சிரமங்கள் விலகுவதால் குடும்பத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக அளவிலான மகிழ்ச்சியும் சுபிட்சமும் பன்மடங்கு அதிகரிப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் இந்த புரட்டாசி மாதத்தில் கண்டிப்பாக உண்டு. இந்த மாதத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள் தீராத நோய்கள் தீர்ந்து உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். வியாபாரத்துறை தொழில்துறையை பொறுத்தமட்டில் ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஸ்தானத்திற்குள் கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சூரியன் உள்பட பல கிரகநிலைகள் பத்தாமிடத்தை பலப்படுத்துவது மட்டுமில்லாமல் குருபகவான் பத்தாமிடத்தில் இருக்கக்கூடிய கேது சூரியன் உள்ளிட்ட கிரகங்களை பார்வையிட்டு பலப்படுத்துகிறார்.
எனவே தொழில் ரீதியான பணிகளில் இந்த புரட்டாசி மாதத்தில் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் லாபங்களையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் கண்டிப்பாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. வாடிக்கையாளர்கள் பங்குதாரர்கள் என அனைவருடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் இந்த மாதத்தில் மிகப்பெரிய அளவில் சாதகமாகவும் நல்ல வரவேற்கத்தக்க முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைவதற்கான அதிர்ஷ்டங்களை தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இனிதாக நிறைந்து பெற்றுக் கொடுக்கிறது. எனவே பல்வேறு விதங்களான சிரமங்கள் தொழில்துறையில் வியாபாரத்துறையில் மறைகிறது. மாநில மத்திய அரசின் சலுகைகள் உள்ளிட்ட உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாவதற்கான அதிர்ஷ்டங்களும் பலமாக உண்டு. உத்தியோகம் ரீதியாக நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனிபகவான் மிகவும் பலமாக ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலை பெற்று சுப பலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி மூன்றில் சஞ்சரிக்கும்போது அபரிவிதமான அதிர்ஷ்டங்களையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுப்பாரென்பது ஜோதிட சாஸ்திர கருத்தாகும். எனவே தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல்வேறு விதங்களான சிக்கல்கள் உங்களை விட்டு விலகுவதற்கான அதிர்ஷ்டங்கள் பலமாக கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றபடியே புதிய வேலைவாய்ப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் சகபணியாளர்கள் மேல் அதிகாரிகள் நிர்வாகத்தினர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு சாதகமாக அமையும். நினைத்தபடியே மகிழ்ச்சியையும் மனநிறைவையும் வாரிவழங்கக்கூடிய விதத்தில் இடமாற்றங்கள் ஊதிய உயர்வுகள் பதவி உயர்வுகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான அடுக்கடுக்கான தொடர் நன்மைகள் நிறைந்த விஷயங்களை இந்த புரட்டாசி மாதத்தில் மிகவும் சிறப்பாக பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் பலமாக கிடைக்கிறது. உங்களுடைய சிறுமுயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான மனநிறைவுகளையும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளையும் வியாபாரம் தொழில் உத்தியோகம் ரீதியாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான உயர்ந்த நிலைக்கு செல்ல முடியும். வெளிநாட்டு வேலைக்காக அல்லது வியாபாரம் தொழிலுக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அவ்வாறான விஷயங்களில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார் சூரியன். சூரியன் மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும்போது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுப்பார். இவ்வாறான இடங்களில் ஒரு இடமான பத்தாமிடத்தில் தற்போது இந்த மாதம் முழுவதும் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த புரட்டாசி மாதத்தில் தொழில் ரீதியாக மிகச்சிறப்பான வளர்ச்சிகளை இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறது. கொடுக்கல் வாங்கல் மற்றும் பொருளாதார ரீதியாக இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் கவலைகள் விலகி நல்லபல முன்னேற்றங்களும் மகிழ்ச்சியும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் வலுவாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த புரட்டாசி மாதம் கருதப்படுகிறது.
என்பது மட்டுமில்லாமல் மாத்தூர்காரகன் மனோகாரகன் என்று கருதக்கூடிய சந்திர பகவான் சூரிய பகவானோடு சேர்க்கை பெறுகிறார். எனவே அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி மகாலய அமாவாசை தினமானது அனுசரிக்கப்படுகிறது. அமாவாசை தினங்களில் மிக முக்கியமான அமாவாசையாக மகாலய அமாவாசை தினத்தன்று முன்னோர்களின் வழிபாடுகளை சரியான முறையில் மேற்கொண்டால் பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த அதிர்ஷ்டங்கள் வாய்ப்புகள் யோகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்து கிடைக்கும். அக்டோபர் இரண்டாம் தேதி ஏற்படக்கூடிய மிகச்சிறப்பு வாய்ந்த மகாலய அமாவாசை உள்பட பல்வேறு விதங்களான நிகழ்வுகளை இந்த புரட்டாசி மாதம் கொண்டுள்ளதால் உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் தனுசுராசிக்காரர்களாகிய நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தின் பிற்பகுதியில் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் வக்ரநிலை பெறுகிறார். குருபகவானுடைய வக்ரநிலை என்பது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. குரு ராசிக்கு ஆறாம் இடத்தில் வக்ரம் பெற்றிருப்பதால் அமோகமான வளர்ச்சிகளை பல்வேறு விதங்களில் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் வக்ரம் பெறக்கூடிய குருபகவான் உறுதி செய்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திரஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் இந்த புரட்டாசி மாதத்தின் இறுதியில் நுழையவிருக்கிறார். ஆனால் புரட்டாசி மாதம் முழுவதும் ஏழாமிடத்தில் இருந்து கொண்டு நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கிறார். கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நீச்சம் நிவர்த்தி பெற்று மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். லாபஸ்தானத்திற்குள் சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்று பயணிப்பது தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமோகமான அபாரமான பிரம்மாண்டமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறப்பான அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் மிகப்பெரிய அளவில் கிடைக்கும். வருமானங்களை உயர்த்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகள் பிரகாசமாக அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்கள் மனதிலிருந்து கொண்டிருந்த கலக்கங்கள் அனைத்தும் விலகக்கூடிய விதத்தில் நல்ல வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் இந்த மாதத்தில் கண்டிப்பாக உண்டு. திட்டமிட்டதை விட அதிக அளவில் கலைத்துறையிலிருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்களை நீக்கி சிறப்பான வளர்ச்சிகளையும் மகிழ்ச்சி நிறைந்த சூழ்நிலையாகவும் மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டம் இந்த மாதத்தில் பலமாக கிடைக்கிறது. அரசியல் ரீதியான விஷயங்களில் பல கிரகநிலைகள் இந்த மாதத்தில் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. செவ்வாய் சனி ராகு சூரியன் சுக்கிரன் குரு புதன் போன்ற கிரகநிலைகள் உங்களுக்கு மிகவும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் கிடைக்கிறது. பல தடைகள் நீங்கி அரசியல் ரீதியான விஷயங்களில் மக்கள் மத்தியில் செல்வாக்கும் கட்சியில் செல்வாக்கும் அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு.
மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ஆட்சிபலம் பெற்று உச்சமும் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய அளவிலான நன்மைகள் நிறைந்த அதிர்ஷ்டங்கள் இந்த காலகட்டத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக கருதப்படுகிறது. எனவே தடைகள் தாமதங்கள் சிரமங்கள் நீங்கி சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான யோகம் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. விவசாயத்துறையின் நாயகராக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பலமாக இந்த மாதம் முழுவதும் ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திரஸ்தானத்திற்குள் பயணிக்கிறார். எனவே உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பொருளாதார ரீதியான முன்னேற்ற யோகங்களை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டத்தையும் திட்டமிட்டபடி வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் வருமானங்களும் விளைச்சல்களும் அதிகரிக்கும். விளைபொருள்களால் லாபங்கள் அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. கடன்களை அடைத்து பொருளாதாரத்தை உயர்த்திக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. புதிய விளைநிலங்கள் வாங்குதல் உள்ளிட்ட பல நல்ல அதிரடியான மாறுதல்களை இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. புரட்டாசி மாதம் பதினொன்றாம் தேதி சுக்கிர ஜெயந்தி தருணத்தில் வெள்ளைமலர் வெண்காந்தமலர் வெள்ளைப்பட்டு உடுத்தி அவருக்கு பாலபிஷேகம் செய்து பால்சாதம் கொடுத்து அவருடைய திருவடியை வணங்கி வழிபட்டால் உங்களுக்கு எல்லாவிதமான செல்வ செழிப்புகளும் கிடைக்கும். புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி சர்வ மகாலய அமாவாசை. இந்த அமாவாசை மிகச்சிறப்பான அமாவாசை. மறைந்தவர்களுக்கு மகாலயா அமாவாசை தினத்தன்று முன்னோர்களை நினைத்து வணங்கிக் கொண்டால் உங்களுடைய பூர்வ ஜென்மபலன் கூடும், தீயவைகள் விலகும். புரட்டாசி இருபத்தாறாம் தேதி சரஸ்வதி பூஜை, விஜயதசமி போன்றவற்றை அனுசரித்தல் சிறப்பு. இந்த புரட்டாசி மாதத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள சனிக்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்திலிருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று இரண்டு நெய்த்தீப விளக்கு போட்டு வழிபடுங்கள். உங்கள் வாழ்விலிருக்கக்கூடிய தடைகள் நீங்கி பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் சிறப்பாக அமையும்.